வணக்கம். அனைத்து பெருமைக்குரிய அதிபர்கள், ஆசிரியர்களுக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் எனது வணக்கங்களை அன்போடு கூறிக்கொண்டு, நான் இப்பொழுது ஒரு சிறு முயற்சி, அது பெரும் முயற்சியாக மாற உள்ளதை உங்களுக்கு கூறி சில தகவல்களை பரிமாற விரும்புகின்றேன். நான் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையை பற்றி பரீட்சைக்கு கற்பிப்பது, பயிற்சிகள் வழங்குவது போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கின்றேன். இந்த முயற்சியால் நான் பூரண திருப்தி அடைந்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த சேவை மூலம் நான் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை வழிநடத்த கிடைத்தது ஒரு அரிய சந்தர்ப்பம். ஏனென்றால் எல்லா மனிதருக்கும் உரிய நியதிகள் எல்லாருக்கும் உரிமையானது. ஆகவே இருக்கிற காலத்தில் நாங்கள் செய்யக்கூடிய நல்ல சேவையை செய்வதற்கு கிடைத்ததற்கு நான் இறைவனுக்கு நன்றி கூறிக்கொண்டு விடயத்துக்கு வருகின்றேன். அதாவது கடந்த 10-15 வருடங்களுக்கு முதல்ல நான் பரீட்சைத்தாள்கள் பாடசாலைகளுக்கு அனுப்பினேன். கிட்டத்தட்ட 400 பாடசாலைகள் 10,000 பரீட்சைத்தாளுக்கு மேலே பெற்றார்கள் என்பதை பெருமிதத்தோடு கூறுகின்ற போது, அதை ஏன் நிறுத்திவிட்டேன், இடையிலே ஏன் நிறுத்தினீர்கள் என்ற ஒரு கேள்வி உங்கள் மனதில் எழலாம். நிறுத்தினேன். காரணம் என்னென்றால், நான் இந்த பாடசாலைகளுக்கு பரீட்சைத்தாள்களை செய்கிற போது நிச்சயமாக அதன் உற்பத்தி விலையோட ஒரு சிறு விகிதம், அதாவது மானிய அடிப்படையில், ஏனென்றால் எனக்கு தெரியும் இது எந்த பிள்ளைகள் பரீட்சைத்தாளை வாங்குகிறார்கள் என்று. மிக வறிய நிலையில் இருக்கிற பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் அந்த பணத்தை கொண்டு வந்து தருவதற்கு படுகின்ற சிரமங்கள் எனக்கு தெரிந்தபடியால் நான் இந்த பாடசாலை பரீட்சைத்தாள்கள் மிகச் சலுகை விலையான அடிப்படையில் அறவிட்டு வழங்கி கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு 15 வருடங்களுக்கு முதல்ல, அதாவது அந்த நேரம் தபால் அமைச்சராக வந்த அஷ்ரப் அவர்கள் அந்த தபால் கட்டணத்தை மிக உயர்த்தி இருந்தார். அப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் தபாலே 5 ரூபாய் 7.50க்கு போஸ்டல் பார்சல் சர்வீஸை அனுபவித்து கொண்டிருந்தோம். 5 ரூபா முத்திரை, 7 ரூபா 50 சதம், அரை கூடினா 10 ரூபா, கூடியது 10 ரூபாவுக்கு தான் முத்திரை ஓட்டுவோம். ஆனால் திடுதிப்பென்று பெரிய விலைக்கு வந்த உடனே எனக்கு அந்த தொழிலே அந்த சேவையை திறம்பட செய்யவோ அல்லது அது என்னால் உடனடியாக எதிர்கொள்ள முடியாமையால் நான் அத்தோடு சேவையை சகலருக்கும் அறிய தந்து நிறுத்திவிட்டேன்.
ஆனால் இப்போ மீள நான் இந்த சேவையை ஆரம்பித்த காரணம் என்னென்றால், அப்போ கொஞ்சம் வேலைப்பளவும் கூடியிருந்தது. ஆனால் இப்போ ஓய்வு நிலை, வேலைப்பள குறைந்து விட்டது. ஆனால் சேவை செய்ய வேண்டும் என்ற உற்சாகமான மன எழுச்சி இன்னும் இருக்கின்றது. அந்த நிலையிலே இந்த சேவையை ஆரம்பித்தேன். இதை ஆரம்பித்து நான் பாடசாலைகளுக்கு கடிதங்கள் அனுப்பியிருந்தேன். உண்மையிலேயே நான் பாடசாலை சமூகத்துக்கு சிறந்தாட்டி நன்றி கூறுகின்றேன். அவர்கள் என்னுடைய எதிர்பார்ப்பை விட மேலதிகமாக எனக்கு ஆதரவு தந்து நிறைய பேர் விண்ணப்பித்திருந்தமை மிகுந்த சந்தோஷத்தை தருகின்றது. இந்த இடத்திலே என்னிலே ஒரு பண்பு இருக்கின்றது, இல்லை என்று சொல்வதை நான் விரும்புவதில்லை. ஏனென்றால் இது ஒரு கல்வி சேவை. அப்போ இதில் இல்லை என்று சொல்லி அவர்களை மனச்சங்கடப்படுத்துவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. இது வியாபார நோக்காக கூறுகின்ற வாக்கியமல்ல, உண்மையாக மனம் திறந்து கூறுகின்றேன். அதனால் இந்த பரீட்சைத்தாள்களை அச்சிட துணிந்த எண்ணிக்கையை விட ஒரு கட்டத்துக்கு மேலே கூடுதலாக அச்சிட்டு இப்போ இன்னும் கூடுதலாக பரீட்சைத்தாள்களை அச்சிட்டிருக்கின்றேன். எதற்காக என்றால், இல்லை என்று பாடசாலைகளை, அதாவது பிள்ளைகளை, குழந்தைகளை வருத்த நான் விரும்பவில்லை. அந்த வகையில் ஏராளமான தாராளமாக பரீட்சைத்தாள்கள் அனுப்பி கொண்டுவதற்கு தேர்ந்த வகையில் நான் அச்சுப்பதிப்பு செய்திருக்கேன். இன்னும் தேவைப்பட்டால் அச்சுப்பதிப்பு செய்வேன். காரணம் என்றால் அதிகம் பதிப்பு செய்கின்ற போது கட்டணம் குறையும். அப்போ எதிர்காலத்தில் நான் அடுத்தடுத்த பரீட்சைத்தாள்கள் மிக குறைந்த கட்டணத்தில் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் நான் எண்ணிக்கையை நிர்ணயிக்கும் போது எனக்கு தெரியாது இவ்வளவுக்கு வர வேண்டும். அப்போ இப்போ எண்ணிக்கை கூட வந்திருக்கின்றபடியால் அடுத்த வருடங்களில் அடுத்து செய்கின்ற போது அந்த எண்ணிக்கையை எதிர்பார்த்து நான் இன்னும் மிக குறைந்த கட்டணத்தில் இந்த சேவையை செய்யக்கூடியதாக இருக்கும். இது யாரும் வரப்பிரசாதம் என்றால் நீங்கள் தந்த அதாவது ஆதரவு என்பதை கூறிக்கொண்டு, இந்த பரீட்சைத்தாள்கள் பாடசாலைகளுக்கு மட்டும் என மட்டுப்படுத்தப்படுகின்றது. ஆனால் தனிப்பட்ட பரீட்சைத்தாள்கள் எல்லா பாடசாலைகளும் இதனை பற்றி பரீட்சை செய்வது சாத்தியமில்லை. அவர்களுக்கும் பல வகையான பிரச்சனைகள் இருக்கும். அப்போ எல்லா பாடசாலைகளும் இதை பெறாத பட்சத்தில் சிலர் இந்த பரீட்சைத்தாள் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கத்தில் தனிப்பட்ட பெற்றோர் பரிதவிப்பார்கள். எனக்கு தெரியும், ஒரு பெற்றோர் ஒரு பிள்ளையை எவ்வாறு மன எழுச்சிகளோட எதிர்பார்ப்புகளோட வழிநடத்தி கொண்டிருப்பார்கள். அப்போ அந்த பெற்றோரும் ஏமாறுவது அழகல்ல. ஆனால் இந்த பாடசாலைக்கு என்று பரீட்சைத்தாள் அச்சிட்ட காலத்தில் நான் எந்த காரணம் கொண்டும் ஒரு தனிப்பட்ட நபருக்கு இந்த பரீட்சைத்தாள் அனுப்ப மாட்டேன். ஆயினும் இதற்கு ஒரு குறிக்கப்பட்ட திகதிகள் கொடுத்து பரீட்சைகளை செய்விப்பேன். அந்த பரீட்சைகள் முடிவித்த பிறகு, அந்த நான் கொடுக்கப்பட்ட திகதிக்கு பிறகு இந்த பரீட்சைத்தாள் தனியாருக்கும் விநியோகிப்பதற்கு நான் ஆலோசித்திருக்கின்றேன். ஆயினும் இதனை புத்தக கடையூடாக விற்பனை செய்ய முடியாத காரணம் என்னென்றால் இதற்கு ஆன்சர் ஷீட் நான் சேர்க்கவில்லை, அதை சேர்க்கவும் நான் விரும்பவில்லை. அப்போ தனியாருக்கு வழங்குகின்ற போதும் அவர்களோடு அவர்களுடைய வாட்ஸ்அப் ஊடாக ஆன்சர் அனுப்புகின்ற முறையில் தான் அவர்களோடு இதை பரிமாற்றம் செய்யக்கூடியதாக இருக்கும். அது ஜூலை மாதத்துக்கு பிறகு. அதற்கு முதல் எந்த ஒரு தனிநபருக்கும் இந்த பரீட்சைத்தாள்கள் விநியோகிக்க மாட்டேன். பாடசாலைகளுக்கு மட்டும் அதற்கு முன்னதாக ஜூலைக்கு முதல்ல அனைத்து பரீட்சைகளும் செய்யக்கூடிய மாதிரி 20 பரீட்சைகளையும் செய்ய வழிநடத்தி அனுப்புவேன் என்று கூறிக்கொண்டு, தொடர்ந்து தேவை ஏற்படுறவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம் என்பதையும் கூறிக்கொண்டு, தனிப்பட்டவர்களுக்கும் ஜூலைக்கு பிறகு ஜூலை ஆகஸ்ட் பரீட்சை காலத்துக்குள்ளே விநியோகிப்பேன் என்பதையும் உங்களுக்கு ஏற்கனவே கூறிக்கொண்டு, ஏனென்றால் இது கல்வி ஆற்று வெள்ளம் போல மடதிறந்து ஓட வேண்டும், இதற்கு தடை இருக்கக்கூடாது. அப்படி பரீட்சை வரைக்கும் வெளியிட மாட்டேன். காரணம் என்னென்னு சொன்னால் பரீட்சைக்கு ஒரு லட்சணம் இருக்கின்றது, அந்த பரீட்சைக்கு ஒரு தாற்பயமான நோக்கம் இருக்கின்றது, அதை நிறைவேற்ற வேண்டும். இறுதியாக ஒரு வார்த்தை சொல்கின்றேன். என்னுடைய பயிற்சித்தாள்கள் கடின வினாக்களை கொண்டிருக்கும். கடினமான முறையில் பயிற்சி அளித்தால் பரீட்சை இலகுவாக முறையிலே எதிர்கொள்ளலாம். இலகுவான பயிற்சி பரீட்சை அரச பரீட்சை கடினமாக இருக்கும். கடினமான பயிற்சி அரச பரீட்சை இலகுவாக இருக்கும். இதுதான் என்னுடைய தாரக மந்திரம். கடின முயற்சி இலகு பரீட்சை, இலகு முயற்சி கடின பரீட்சை. இதுதான் இப்போ காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் இந்த பரீட்சையை பற்றி கடினம் கடினம் என்று சொல்கிறார்கள். நிச்சயமாக சொல்கிறேன், இது கடினம் இல்லை. இது நான் கர்வத்தால் சொல்கிறேன் இல்லை. 10 வயது பிள்ளையை நாங்கள் இந்த பரீட்சைக்கு ஆக்க முடியும். கடின முயற்சியாலும் கடின பயிற்சியாலும் அவர்களை பரீட்சை இலகு பரீட்சையை எதிர்கொள்ள வழிநடத்துவோம் என்று கூறிக்கொண்டு தங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுகின்றேன். தொடர்ந்து என்னுடைய சேவை சிறம்பட நடப்பதற்கு உங்கள் ஆதரவை எதிர்பார்த்திருக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.